ரொம்ப நாளா நம்ம கை விட்டிருந்த கலை வண்ணத்தை திருக்கார்த்திகை அன்னைக்கு நிறைவேற்றலாம்னு சொல்லி வாச தெளிச்சிட்டு இருந்தேன். இந்த kuttu விடுவானா, தூங்கிட்டு தான் இருந்தான். எப்படிதான் அவனுக்கு சவுண்ட் கேக்குதா, நான் ஏதாவது வேலை செஞ்சா உடனே முழிச்சுப்பான். எது பண்ணாலும் நானும் பண்ணுவேன்னு சொல்லிட்டு ஓடி வந்துருவான். நானே ஏதாவது கோளாறு பிடிச்சி ஏதாவது பண்ணிட்டு இருப்பேன். இப்ப எனக்கு ஜோடியா அவனும் வந்து நிக்கிறான். நான் வாசல்ல போட்டிருந்தது மயில் கோலம். ஆனா யாருனாலையும் கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா அவ்வளவு கேவலமா போட்டிருந்தேன். நம்ம hosur ல இருக்கறனால மழை வந்து எப்படி அழிச்சிருன்ற நம்பிக்கையில அப்படியே விட்டுட்டேன். எங்க அக்கா நைட்டு வந்து வீட்டுல பாக்குறப்போ, எந்த தைரியத்துல இவ்வளவு விளக்குலயும் நீ திரி போட்டு வச்சிருக்க அப்படின்னு கேட்டா. அப்பதான் எனக்கு புரிஞ்சிச்சு, ஓ இவ்வளவு விளக்குலயும் நம்ம விளக்கு போட முடியாதா அப்படி. இருக்கிற எல்லா விளக்குக்கு திரியெல்லாம் போட்டேன். ஆனா எண்ணெய் ஊத்தி பொருத்தி வைக்கக்குள்ள அப்பா சாமி முடியல. நேத்துன்னு பார்த்தா அவ்வளவு காத்தடிக்குது ஃபோர்ஸ். என் thandi kuttu vilakku எங்க அப்பா வாங்கி கொடுத்தாரு. ஆனா இன்னும் ஒரு தடவை கூட அதுல விளக்கே நான் போட்டது. அந்த விளக்கு என் மாமியார் வீட்டுல இருக்கு. ஏன் தான் வாங்கி கொடுத்தாருன்னு எனக்கும் தெரியல, அந்த விளக்குக்கும் தெரியல. அந்த விளக்குல போடணும்னா எண்ணெய் 1 லிட்டர் வாங்கணும் போல. தீபாவளி அப்போ வச்சிருந்த நவுத்து போன பட்டாசுல எடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு குட்டுவோட அப்பா உட்காந்து ஒண்ணு ஒண்ணா வெடிச்சிட்டு இருந்தா. சாரி கட்டியிருக்கதே போட்டோ எடுக்கத்தானே அப்படின்னு சொல்லிட்டு குடும்பத்தோட நிறைய போட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டான். அவ்வளவுதான்.